ஹாய் அசோக், இன்றைக்கி டே 25. இன்றைக்கி நம்மளோட டைரியில் நிறைய விஷயங்களை வந்துட்டு ஆக்சுவலாக நமக்கு லைஃப், நமக்கு இந்த நாளோட எண்டு தானே நமக்கு சில அனுபவங்களை கொடுக்கும். இன்றைக்கி பாருங்கள், காலம்பரமே இது பார்த்துக்கிறீங்கன்னா காட்டுற விஷயங்களை வந்துட்டு கவனித்து பாருங்கள். இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு உள்வாங்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைச்சிது. அதுதான் நம்ம இன்றைக்கி டைரியில் எழுத போகிறோம். இது என்ன பார்த்தோம், இலைகளை எல்லாம் கவனித்து பார்த்துக்கிறீங்களேன். இது பார்த்துக்கிறேங்க. இது என்னன்னு தெரியுதா? புளியம் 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 இலை. இங்கிட்ட இது பார்த்துக்கிறேங்க. இது என்ன? இது வந்து தென்னை மரம், தென்னை மரத்து சோவை. பிறகு இங்கிட்டு பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம அந்த காட்டு வெளிகளில் பார்க்குறோம்ல, இவைகள் எல்லாமே ஒன்று ஒன்று வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்க்குறீங்களா? நமக்கு பின்னாடி இருக்குல்ல, அது வந்துட்டு தட்டு வந்துட்டு பார்த்துக்கிறேங்க. இது வந்துட்டு ஒரு இலை. இங்கிட்ட எல்லாமே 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 பாருங்கள். அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு பெரிய ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்க போகுது. நான் வந்துட்டு இன்றைக்கி அதை உணர்ந்தேன். என்னென்னா, எல்லாமே ஒன்று போல இல்லை பார்த்தீங்களா? எல்லாமே வந்துட்டு இலைங்கிற அந்த ஃபார்முக்குள்ளே வந்துட்டு ஒன்றா தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம பொதுவாக என்ன சொல்லிடுறோம், பொதுவாக வந்துட்டு இலை அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுறோம். ஆனால் அதை வந்துட்டு இப்போ தென்னை மரத்தில் நம்ம பார்த்தோம்ல, தென்னை மரத்து என்னது, அதை என்ன நம்ம சொல்கிறோம்? அது நம்ம தனித்துவமாக பார்த்தா அதுக்கு பேர் சோவை, இல்லைன்னா வந்துட்டு ஓலை, தென்னை ஓலைன்னு சொல்லுவோம். பனை மரத்தில் பார்க்குறது பனை ஓலைன்னு சொல்லுவோம். பனங்கன்று இருக்கா, இந்த பனை மரத்தில் பார்க்குறது நம்ம ஓலைன்னு சொல்லுவோம், ஓலைன்னு சொல்லிடுவோம். அப்போ எங்கிட்ட பாருங்கள், இது வந்து கொடி, இந்த அவரைக்கொடி இது போல் இருக்குல்ல, இந்த இதில் விளையிறதுல நம்ம கொடி வகையான அந்த அது ஒரு வகையான இலையை தான் சொல்கிறோம். இந்த இலைகள்லேயே நம்ம பார்க்குறது பாருங்கள், சிறிது பெரிதாகவும் ஒவ்வொன்றும். இந்த முருங்கை மரம் தெரியுதுல்ல, அது வந்து முருங்கை இலை பாருங்கள், சிறுசும் பெருசாகவும் ஒவ்வொன்றுமே நம்ம பார்க்குற எல்லா இலையும் கவனித்து பாருங்கள். அந்த நெற்பயிரில் வர்றது என்ன சொல்லுவோம், நடவுக்கு பண்ணுறது நாற்று, நாற்று அது காஞ்சிருச்சா பிறகு வைக்கோல், அதானே எல்லா ஊர்லேயும் அப்படிங்க. நாற்று வைக்கோல் ஒவ்வொன்றுமே பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒரு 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 டிஃப்ரெண்ட் தான். பொதுவாக நம்ம இலைன்ட்டு விட்டுறோம், ஆனால் இது எல்லாமே வந்துட்டு ஒரு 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 அதோட தனித்துவத்தில் வேறு ஒரு பேரில் அழைக்கப்படுது. அது வேறு ஒரு இதில் இருக்குது. இது போல தான் நம்ம எல்லாருமே வந்துட்டு நமக்குள்ளே ஒரு நம்ம பொதுவாக வந்து பார்த்துட்டா இப்போ நான் வந்துட்டு இவங்க அப்படின்னு ஒரு ஒரு பொதுவான காமனான ஒரு ஒப்பீனியனை வச்சிரும். பிறகு நம்மளை உள்நோக்கி பார்த்தா நமக்குள்ளே வந்துட்டு வேறு ஒன்று. நம்ம இந்த தென்னை மரத்தில் பார்த்தது ஓலைன்னு எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ, நெல் மணியில் பார்த்தது நாற்று, பிறகு அது என்ன வைக்கோல்னு எப்படி நமக்கு புரியுதோ, அது போல் நம்ம எல்லாருமே ஒன்று போல் தெரிந்தாலும் நம்ம எல்லாருமே டிஃப்ரெண்ட். நமக்குள்ளே இருக்க திறமைகளும் சரி, நமக்குள்ளே இருக்க அந்த நல்ல குணங்களும் சரி, எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்க போகுது. இந்த இலைகள் வந்துட்டு சிறிது பெரிதாகவும் அவங்களுக்கு பின்னோட்டி ஒரு பேர் இருக்குது, எப்படி நமக்கு புரிய வருதோ அது போல தான் இல்லை. நம்ம பார்க்குற சக மனிதர்களும் வந்துட்டு ஒன்று போல் இல்லை. அவங்க லைஃப், அவங்க வாழ்க்கை முறை, கலாச்சார முறை, அவங்களோட அந்த நட்பண்புகள், அவங்களோட அந்த திறமை, அவங்களோட அந்த வளர்ச்சி, அந்த முகமைப்பு எல்லாமே சம்திங் டிஃப்ரெண்ட் தானே. இன்றைக்கி அதான் எனக்கு புரிஞ்சுது. இந்த இலைகள்லாம் காலம்பரமே கவனித்து பார்க்கும்போது தான் இது ஒரு பெரிய ஒரு நம்ம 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 லைஃப்பில் நமக்கு இது சொல்லிக் கொடுக்குற ஒரு பெரிய அனுபவம் தான். இது எல்லாமே வந்துட்டு இலைங்கிற ஒரு பாங்குக்குள்ளே ஒன்றுக்குள்ளே இருந்தாலும் இதெல்லாம் வந்துட்டு தனித்துவத்தில் தனித்து பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு ஒரு ஃபார்மில் ஒரு ஒரு பேரில் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஒரு பயன்பாட்டில் இருக்குது.
இங்கிட்டு பார்க்குறது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பயனுக்குள்ளேயும் ஒரு பயன்பாட்டுக்குள்ளேயும் ஒரு ஒரு தனித்துவமான பேருக்குள்ளேயும் இருக்கிறது போல தான் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு தனித்துவத்துக்குள்ளேயும் ஒரு தனியான ஒரு பயன்பாட்டுக்குள்ளேயும் இருக்கோம். நம்ம லைஃப்பும் அப்படி தான் வடிவமை. சாரி, ஒரு மாதிரி உயர பிடிச்சிட்டே இருந்ததுனால கை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த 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 நாள் டைரியில் நம்ம நோட் பண்ண போகிறதும் எழுத தான் நினச்சதுமான காரியங்கள் வந்து விஷயம் வந்துட்டு இதுதான். நம்ம பார்க்குற சக மனிதர்கள் வந்துட்டு இந்த இலைகளை போல தான் மனிதர்கள் அப்படிங்கிற அந்த பொதுவான அந்த கூட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம ஒன்றா தெரிஞ்சாலும் நம்ம வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட். சிலர் வந்துட்டு அந்த பனை ஓலையை போல் இருப்பாங்க, சிலர் வந்துட்டு தட்டை போல் இருப்பாங்க, சிலர் வந்துட்டு அந்த வைக்கோலை போல் இருப்பாங்க, இல்லை சிலர் வந்து கீழா நெல்லி போல் சின்னதாக தான் இருக்கும். அவங்க பயன்பாடு அவங்களோட பயன் வந்து பெரிதாக கூட இருக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு அதோட ஜேர்னலில் தான் வந்துட்டு பயன்பாடாக இருக்கே தவிர ஓலை வந்துட்டு தென்னை ஓலை வந்துட்டு நம்ம மனிதர்களுடைய நல்லதுக்கும் தீய காரியங்களுக்குமே வந்துட்டு நம்ம அதை யூஸ்வலாகவே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது போல தான் அதோட பயன்பாடு என்னங்கிறது அதோடைய தேவைகள் வரும்போதே நம்ம பயன்படுத்திக்கிற முடியும். மனிதர்கள் எல்லாருடைய பயன்பாடும் சரி, தேவைகளும் வந்துட்டு சரி, எல்லாமே வந்துட்டு சமயத்துக்கு தகுந்தா போல தான் பயன்படும். நம்ம வந்துட்டு இப்போ முக்கியமாக இன்றைக்கி நான் என்னுடைய அந்த அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டது ரொம்ப ஆழமாக நம்ம உள்வாங்கிக்கணும். ஆனால் மேலோட்டமாக பார்த்தாவே நமக்கு சில இதெல்லாம் புரியுதில்லை. இந்த இலைகளை போல தான் மனிதர்கள் வந்து பல வகையாக இருக்கலாம், அவருடைய பயன்பாடுகள் வந்துட்டு வேறு வேறு மாதிரி இருக்கலாம், அதோடைய திறமைகள் வந்துட்டு வேறு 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 இதாக போல் இருக்கலாம். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு அடிக்கடி நான் யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், இந்த வந்துட்டு வந்துட்டுங்கிற வார்த்தையை வந்துட்டு யூஸ் பண்ணுறேன், சொல்லும்போது கூட ஒரு மாதிரி யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து புரிஞ்சிக்கிற வேண்டியது அதான். முருங்கைக்கீரை ரொம்ப சிறிதாக தான் இருக்கும், அதுலேயும் ஒரு பெரிதான ஒரு பயன்பாடு இருக்குது. அது போல் ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு பயன்பாடு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களும் வந்துட்டு ஒன்று போல் இல்லை, ஒன்று போல் இல்லை. நம்ம ஒன்று போல் யாரையும் பார்க்குறது, என்கிட்ட இருக்கிறது அவர்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு. நம்மகிட்ட இருக்க நல்ல பழக்கம் அவர்கிட்ட அதை விட கூடுதலாக இருக்கும், குறைவாக கூட இருக்கும். ஆனால் அவர்கிட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம் நம்மகிட்ட குறைவாக தான் இருக்கும், இல்லை நம்ம அதை விட கூட கூட இருக்கும். ஆனால் எல்லாருக்குள்ளேயும் ஒன்று போல் இருக்காது, எல்லாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்கணும், அதை நம்ம புரிஞ்சிக்கிறோன்னு நான் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த இலைகளை போல தான் நான் பார்க்குற சக மனிதர்கள் வந்துட்டு நான் பார்க்குற எல்லாருமே வந்துட்டு ஒரு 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 பெரிய பயன்பாட்டுக்குள்ளேயும் அவங்க வந்துட்டு வேறு ஒரு இதில் இருப்பாங்கன்ட்டு. நான் எதை சொல்ல வரேன்னா, அன்பு, கருணை, இரக்கம், பிறகு அவளுடைய திறமை, இது எல்லாத்துக்குள்ளேயும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எல்லாமே பொதுவாக தான் சொல்கிறேன். அவங்க வந்துட்டு எல்லோரும் வேறு ஒரு இன்றைக்கி கொஞ்சம் இது போல் புரிஞ்சிட்டதுனால இது ஆழமாக உள்வாங்கி நிறைய விஷயங்களை சொல்ல முடியல, ஆர்டர் பண்ண முடியல. பட் இருந்தாலும் இந்த பதிவை வந்துட்டு புரிஞ்சுக்கிறவா டக்குன்னு புரிஞ்சுப்போம். இதான் அர்த்தம். அந்த ஒன்லைன் ஸ்டோரி தான். இந்த இலைகள் வந்துட்டு எப்படி வேறு வேறு மாதிரி இருந்தாலும் அது அதுக்குரிய பயன்பாட்டுக்கு வரும்போது அது அது பயன்பாட்டில் இருக்கோ அது போல் தான் நம்மளுடைய இந்த வாழ்வும் வந்துட்டு நமக்கான பயன்பாடு வரும்போது தான் தெரியும். நம்ம சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம பெருசாக இருக்கோன்னு வருத்தப்படாதீங்க.
கவலைப்படுறதை அறவே விட்டுருங்க. அதான் நம்ம இன்றைக்கி புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதை கவலைப்படுறதை நம்ம விட்டுறணும். நம்ம கவலைப்படுறதுக்கு எங்கெங்க டைம் இருக்குது? கவலைப்படுறதுக்கான, அதாவது இது வந்துட்டு ப்ராக்டிக்கலாக தான் சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக வந்துட்டு உள்வாங்கி ஃபீல் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி சொல்கிறேன். கவலையை வந்துட்டு அந்த நம்ம முன்னோட்டி ஒரு நாள் நம்ம பேசியிருக்கோம்ல, அந்த நம்ம டிக்ஷனரியில் சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு டெஸ்ட்ராய்ட் பண்ணிடணும், எடுத்துடணுன்ட்டு, ரிமூவ் பண்ணிடணுன்ட்டு. அந்த வேர்டில் ஒன்று தான் ரிமூவ் பண்ண வேண்டிய வேர்டில் ஒன்று தான் இந்த கவலை. தேவையில்லாத கவலைகள் வருவது தீதும் நன்றும் பிறர் வாரான்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்குல்ல தமிழ், அருமையான வேர்டு. கணியன் பூங்குன்றனார்கள்ங்கிறத எனக்கும் தெரியல, மறந்துட்டு. அந்த போல் நன்மையும் தீமையும் ஒரு வேளை நம்மகிட்டேருந்து தான் வருதுன்னா அதை நம்மளை நம்ம சரி பண்ணிவிட்டு அந்த கவலையை முக்கியமாக நம்ம கவலைப்படுறதை விட்டுறணும். கவலைப்படுறதுனால இந்த திரு விவிலியத்தில் வந்துட்டு ஒரு வேர்டு இருக்குது, நீ வந்துட்டு கவலைப்படுறதுனால இன்றைக்கி ஒரு ஜான் வளர போறியா அப்படின்ட்டு, ஒரு மூலம் வளர போறியா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி போல் அதில் இருக்கும். அது வந்து கடவுளே வந்துட்டு இந்த பூமியில் வாழ்ந்தபோது சொன்னதாக தான் அதில் போட்டிருக்கும். அதாவது வந்துட்டு நீ கவலைப்படுறேன் அப்படின்னா ஒரு ஒரு ஜான் வளர்ந்துட போறியா அப்படிங்கிறத அதோட கருத்து. ஸோ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க, என்ன வருஷம் பூரா கவலைப்படுற நிலைமைக்கு ஆயிரும். ஏன்னா நமக்கு பிடிச்சதை செய்கிற மாதிரி ஆயிரும். அது ஒரு அடிக்ட் மாதிரி சிலர்லாம் இப்போ ஆயிடுறாங்க. கவலைப்படுறதே ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். ஸோ மனிதர்களும் இது போல தான். ஒருத்தரை நினச்சி ஒருத்தருடைய செயலுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்க, செயலை செஞ்சவங்களே வருத்தப்படல, நம்ம எங்கே வருத்தப்படணும்? நம்ம வந்துட்டு நமக்குள்ளே இருக்க நம்மளால் ஏற்படுற கவலையை தான் நம்ம சரி செஞ்சுக்கிறணும். நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். பிறரால் ஏற்படுது ஒரு கவலை ஏற்படுது, இவங்களால் நமக்கு ஒரு துக்கம் வருதுன்னா அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடணும். தூக்கி தூர போட்டு வேலையை பார்ப்பீங்களா, அந்த மாதிரி தான் சிலதெல்லாம் வந்துட்டு தூக்கி தூர போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். நமக்கு டைம் இல்லை பார்த்துக்கிறோங்க. டைம் இல்லைன்னா என்ஜாய் பண்ணுறது. இப்போ நமக்கு நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் புதுசாக கட்டியிருக்கோம் அப்படின்னா அதில் குளிக்கிறதுக்கு நமக்கு ஒன் ஹவர் தான் பர்மிஷன் இருக்குன்னா அதில் என்ன பண்ணுவோம்? அந்த 1 ஹவர் அந்த ஸ்விம்மிங் பூலை விட்டு வெளியே வராமல் குளிச்சுட்டு இருப்போமே. நீங்கள் குளிச்சிருக்கீங்களா? நம்ம கேணியெல்லாம் குளிக்கும் போது தான் பண்ணியிருப்போம். அது போல் தான் நமக்கு இவ்வளோ தான் டைம் இருக்குது, இதில் போயிட்டு வெளியே வந்துட்டு என்ன, அதுதான் நேச்சராக நான் சொல்ல வர்றது அது. நமக்கு ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது. நம்ம இந்த டைம் வந்துட்டு ரொம்பவே அனுபவித்து ஜாலியாக அமைதியாக நிம்மதியாக வாழணும். இந்த டைமில் கவலை அடையிறதுக்கு கவலை அடைய வேணாம். கவலை அடையிறத பற்றி கவலைங்கிறது ஏன்னா நம்ம டிக்ஷனரியில் இல்லையா, அந்த வேர்டை நம்ம கவலைங்கிற வேர்டையை நம்ம எடுத்துடணும். நாள் கடந்த பிறகு நானும் என்றைக்காவது கவலையை பற்றி சொல்லலாம், இது எனக்கு நினைவுபடுத்தும். கவலைப்படுறதுனால நம்ம ஒரு மூலம் வளர போகிறதில்ல. ஏன் கவலை பண்ணணும்? நம்ம மூலமாக ஒரு கவலை ஏற்படுதுன்னா அந்த கவலையை அவாய்ட் பண்ணிடணும், நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும். பிறர் மூலமாக கவலை வருதுன்னா அது நடக்காத போல் பார்த்துக்கணும். அதுக்கு தீர்வு இருந்தால் ஓகேங்க, தீர்வு இல்லாததுக்கெல்லாம் சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் விட்டுறணும். அது போல் இல்லை, இந்த இலைகளை போல தான் நம்மளுடைய இந்த நம்ம எதையோ சொல்ல வந்துட்டு எதையோ நம்ம உள்வாங்கி இப்போ புரிதல் ஏற்படுது பாருங்கள். அது போல் தான் நம்ம ஏதோ ஒன்றுக்கு போயிட்டு வேறு ஒரு டாப்பிக்கில் போயிடக்கூடாது. இன்றைக்கி நம்ம புரிஞ்சிக்கிட்டது அதுதான். இந்த இலைகளை போல தான் மனிதர்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துலேயும் ஒவ்வொரு தெளிவுலையும் இருப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு பயன்பாடு இருக்குது. நம்ம யாரையும் வந்துட்டு ரொம்ப சாதாரணமாகவும் வந்துட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்களோட பயன்பாடு வரும்போது அவங்கள தவிர அதை வந்துட்டு யாராலையும் சரி பண்ண முடியாது. அந்த அந்த கேட்டகரியில் அந்த மைண்ட் செட்டில் இருக்கவங்க தான் அதை செய்வாங்க. அதுக்கான ஸ்ட்ரென்த் இருக்கவங்க தான் அதை செய்ய முடியும். இப்போ ஒரு வெயிட் லிஃப்டர் வந்துட்டு ரெகுலராக ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணிட்டு இருக்க, நம்ம சடனாக போயிட்டு அதை பண்ணிட முடியுமா? பண்ணிட முடியாது. வெயிட் லிஃப்ட் பண்ணிட முடியாது. அந்த போல தான் நம்ம வந்துட்டு அவங்க அதில் தான் எக்ஸ்பர்ட்டு, அதை தான் அதுக்காண்டி தான் உழைச்சிட்டு இருக்காங்க, அதுக்காக அவங்க நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மனிதன் அதில் வந்துட்டு எக்ஸ்பர்ட் இல்லையா? டாக்டர் வந்துட்டு நம்ம நோயை குணப்படுத்துறாருல, நம்ம சடனாக நமக்கு பார்த்ததுக்கு ஈஸியாக தான் தெரியுது. ஊசி எடுத்து சடனாக வாழைப்பழத்தில் ஊசியை சொருகிற மாதிரி சொருகிடலாம்னு தோணும். நம்ம அதை பண்ணிட முடியுமா? பண்ணிட முடியாது. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பயன்பாடு, ஒரு ஒரு மனிதர்களும் பார்ப்பதற்கு வேறு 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 தோற்றத்திலையும் வேறு வேறு ஒரு ஒரு எண்ணங்களையும் இருந்தாலுமே அவங்ககிட்ட ஒரு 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 ப்ளஸ்ஸான ஒரு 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 மனநிலையும் ஒரு பயன்பாடும் இருக்கும். அதே நம்ம இன்றைக்கி ரொம்ப நல்லா இன்றைக்கி நம்ம காலம்பரமே இந்த இலைகளெல்லாம் கவனித்து பார்க்கும்போது தான் தென்னை ஓலையை ஓலைன்னு சொல்கிறோம்ல, அதோடைய பயன்பாடு அதோடைய டைம் வரும்போது புரியுது இல்லை. அதையும் வந்துட்டு இந்த தட்டையும் நம்ம கம்பேர் பண்ணிகிட்டு இருக்கலாமா? கம்பேர் பண்ணக்கூடாது இல்லை. அது போல் ஒருத்தங்களோட ஒருத்தங்க கம்பேர் பண்ணியதையும் அவாய்ட் பண்ணிடணும். ஒன்று போல் இல்லை, இந்த இலைகளை போல தான் ஒரு இலையை போல் ஒரு இலை எப்படி இல்லையோ, ஒரு இலையை போல் ஒரு இலை எப்படி இல்லையோ, அப்படி தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம பார்க்குற மனிதர்கள் ஒருத்தங்க போல் ஒருத்தங்க இல்லை. அவற்றுக்கு ஒரு ப்ளஸ்ஸு இன்னொருத்தர்கிட்ட இருக்காது, அவற்றுக்கு மைனஸு இன்னொருத்தர்கிட்ட ப்ளஸ்ஸாக இருக்கும். அதனால் நம்ம தான் லைஃப்பை வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி மனிதர்களை இந்த சேனலுக்குன்னா இந்த விஷயம் எதுக்குன்னா நம்ம புரிஞ்சுக்கிறணும். என்னை போல் அவங்க இல்லை, நான் வேறு அவர்கள் வேறு, நான் வந்து வேறு மாதிரிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே வந்துட்டு வேறு வேறு ஒரு தனித்துவங்க, நம்மகிட்ட ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. இப்போ என்கிட்ட ஒரு தனித்துவம் இருக்குது, அந்த தனித்துவத்தை நான் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்குறதே தப்பு. என்கிட்ட ரொம்ப கருணை இருக்கலாம், எனக்கு எதிரில் இருக்கவட்ட கருணை இருக்கணும்னு எதிர்பார்க்குறது தப்பு தானே. என்கிட்ட இருக்க கருணை என்னோட ஸ்பெஷலாக இருக்கலாம், அவர்கிட்ட கருணை இருக்கலாம், அது அவங்க ஃபேமிலிக்குள்ளேயோ அவங்க காட்டுற மனிதர்கிட்டயோ அவர்கிட்ட கருணை இல்லாமல் இருக்காது. யார்கிட்டையும் கருணை இல்லாமல் இருக்காது. ஏன்னா நம்ம முன்னாடியே ஒரு சொல்லியிருக்கோம்ல, கசாப்பு கடைக்காரரு தொழிலுக்காண்டி ஆட்டை கசாப்பு போடுறவங்க, ஆனால் தன் மேலே உட்காந்த கொசுவையோ எறும்பியோ அப்படியே பூ போல் வந்துட்டு தட்டி விடுறாங்க. அவர்கிட்ட எங்கேருந்து வந்துச்சு அந்த கருணை? அவங்க அதை உயிராக மதிக்கிறாங்க. ஆனால் தொழிலுக்காண்டி என்ன பண்ணுறாங்க, அதே வேலையை செய்கிறாங்க. அது ஒரு அந்த மாதிரி ஆட்களோட ஜேர்னலை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. எந்த கோணத்தில் இது இறக்கமா கருணையா, இது எது என் கண்ணுக்கு தெரியாத இந்த சின்ன உயிரத்து மேலே இறக்கம் காட்டுறவர் ஆட்டை ஸ்லைஸ் பண்ணும்போது இல்லையே கோழியை ஸ்லைஸ் பண்ணுறா இல்லையேன்னு நமக்கு தோணும். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கும் உள்வாங்கிக்கிறதுக்கும் நம்ம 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 காலங்களும் நம்ம நேரமும் நம்ம சமயமே போதாது. அதெல்லாம் நமக்கு நான் என்ன உள்வாங்கிக்கிறணுமோ அதை தான் நம்ம உள்வாங்கிக்கிறணும். தேவையில்லாத போட்டு குழப்பிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஏன்டா இங்கிட்டு காட்டுற கருணையை அங்கிட்டு காட்டியிருக்கலாம்லன்னு அது அவங்க சொல்கிற பாணியும் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட மனநிலை வேறு மாதிரி இருக்கும், நம்மளோட மனநிலை வேறு மாதிரி தான், அவங்க மனநிலை வேறு மாதிரி தான். அதான் இந்த இலைகளை போல தான் எல்லாமே வந்துட்டு மனிதர்கள் வந்துட்டு வித்தியாசமாக தான் இருப்பாங்க, வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருப்பாங்க, வித்தியாசமான ஒரு எண்ணங்களில் தான் இருப்பாங்க, வித்தியாசமான ஒரு பண்பாடுகள் இருப்பாங்க, பயனோடு தான் இருப்பாங்க, ஒரு திறமைகளோடு இருப்பாங்க, ஒரு நேர்த்தியோடு தான் இருப்பாங்க. அது என்னென்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்மை போலவே எல்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம வந்துட்டு குழப்பிக்கிறக்கூடாது. இன்றைக்கி என்னோடய அதாவது அசோக்கோட டைரியில் இன்றைக்கி அதான் நல்லாவே ஆளை புரிஞ்சிச்சு. ஸோ ஓகே பாய், இன்றைக்கி நம்மளோட இந்த டைரியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம புரிஞ்சு வாழ்ந்துக்கிறணும். இன்றைக்கி டைரி கொஞ்சம் உள்வாங்கிக்கக்கூடியவர்கள் உள்வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா எனக்கு அதை பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அந்த கசாப்பு கடைக்கார கதை மாதிரி தான் எனக்கு அது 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 கருணையாக அவங்க காட்டுறது எது மேலே கருணை, எதை விட்டுட்டு இந்த கடுக்கன் போட்டுட்டு வரதா இருந்தால் கடவுளே போட்டு விட்டுருக்கணும்னு வள்ளலார் சொன்னது போல தான் இருக்குது. இதை வந்து கம்பேர் பண்ண முடியல. எந்த டாபிக் என்னங்கிறதே நமக்கு சில இதெல்லாம் தடுமாற்றம் ஏற்படுறது இயல்பு தான். அதனால் நமக்கு இந்த குட்டி அறிவு தானே நமக்கு. நம்மளாம் வந்துட்டு நமக்கு இவ்வளோ தான் சென்ஸ், இவ்வளோ தான் புரிஞ்சுக்கணும், அதுவே நமக்கு போதும். நம்மளை சரி பண்ணிக்க இவ்வளோ வழி இருக்கா, அதை தான் நம்ம பார்க்கணும். இது நம்ம ரிசர்ச் பண்ணி சயின்டிஸ்ட்டாக வாங்க போகிறோம். சிலர்லாம் அப்படி தான் தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன்னு ஆளை போயிட்டு ஞானிகளாகி சுற்றிட்டு இருப்பாங்க. நம்ம ஞானி ஆக போகிறது இல்லை. நம்ம லைஃபுக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம அதுதான் போதும். நமக்கு போதுமான இந்த பெரிய சொல்லுவாங்கல்ல, போதுங்கிறது தான் நமக்கு. அதாவது பொருள் படைத்த செல்வமாக என்ன மறந்துருச்சே. சரி, அதான் அதை வந்துட்டு கேட்டிருப்பிய, போதும் என்கிற மனமே பொன் செய் விருந்து அப்படின்னு நினைக்க. ஆனால் சொல்ல வந்தது வேறு. இதுதானே இது பொருள் ஒன்று தான். இது போல தான் நமக்கு போதும்னு நினச்சிக்கிறோம். நமக்கு இந்த இலைகளை பார்க்கும்போது நம்ம உள்வாங்கிக்கக்கூடிய இந்த அனுபவம், இந்த உணர்வு நமக்கு போதும், இதுவே போதுமானது. இதுக்கு ரொம்ப ஆழமானது அவங்கள மென்ஷன் பண்ணி இவங்கள மென்ஷன் பண்ணி இது அவங்க இப்படி சொன்னாங்க, இதில் இப்படி பண்ணியிருக்கு, அதெல்லாம் உண்மைதான், எல்லாம் உண்மைதான். அதோடைய ஒரு சாரம் தானே நமக்கு இங்கே புரிய வருது. இதை உள்வாங்கிக்கிற அறிவு நம்மகிட்ட இருக்குல்ல, அனுபவம் இருக்குல்ல, இந்த அனுபவம் தான் நமக்கு முக்கியம். நம்ம லைஃபுக்கு என்ன தேவையோ அதானே எடுத்துக்க போகிறோம். நமக்கு இன்றைக்கி இவ்வளோ தான் சாப்பிட முடியும், இவ்வளோ தான் சாப்பிட முடியும்னா இவ்வளோ தான் போதும். அதுக்கு மேலே லோட் பண்ணால் நம்ம என்ன ஹெவி லோடு, அளவுக்கு மிஞ்சினால் அமிதமும் என்ன சொல்லுவாங்க தெரியல, நஞ்சு. அது நஞ்சாக மாற்றிக்கிறோம் நம்ம. எதையும் அதிக ஆழ தெரிஞ்சு நஞ்சாக மாற்றிடுவேணும். லிமிட்டாக தெரிஞ்சு அதை பிரயோஜனம் மாற்றி லைஃப்பில் அப்ளை பண்ணுவோம். ப்ராக்டிக்கலாக இந்த லைஃப்பில் அப்ளை பண்ணி நம்ம லைஃப்பை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அசோக்குடைய டைரி இன்றைக்கி ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுது, சொல்லிக் கொடுத்துச்சின்னு நம்புகிறேன். ஓகே அசோக், இன்றைக்கும் பாய். நமக்கு நிறைய விஷயங்கள் இந்த இயற்கை சொல்லிக் கொடுத்துருக்கு. இதை ப்ராக்டிக்கலாக நம்ம வாழ்க்கையில் உள்வாங்கிட்டு மனிதர்கள் ஒன்று போல் இல்லை, அவர்களுக்குள்ளே வேறு ஒரு பயன்பாடும் வேறு ஒரு குணமும் இருக்கிறதுங்கிறத புரிஞ்சுட்டு இன்றைக்கி நம்மளோட இந்த டைரியை இனிதே நிறைவடைக்கிறோம். பாய் பாய் அசோக். ஸ்வெட்டி பாய் அசோக்.